என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். சங்கீதம் 89:21. ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய கை உறுதியாய் உங்களோடு கூட இருக்கும். தேவனுடைய கரம், தேவனுடைய கரத்தின் ஆசிர்வாதங்கள் அப்படின்ட்டு நிறைய விஷயம் இருக்கு. அது என்ன கரத்தின் ஆசீர்வாதங்கள்? யோசித்து பாருங்க. ஒரு நபர் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னா கரத்தின் மூலியமா தான் செய்வார்கள். நீங்கள் சோர்ந்து போகும்பொழுது உங்களை தேற்றுவது கரம். உங்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது உங்களை தூக்கி விடுவது கரம். நீங்கள் விழுந்து கிடக்கும் பொழுது உங்களை நிறுத்த பயன்படுத்துவது கரம். இந்த கரம் என்பது அத்தனை பயன்களும் அத்தனை ஆசீர்வாதங்களும் நிறைந்ததா இருக்கிறது. இந்த கரம் தான் எல்லாவற்றையும் செய்யும். நீங்கள் தனியான பாதை நடந்து போகும்பொழுது ஒருவருடைய கரம் உங்களை பிடிக்கும் பொழுது உங்களுக்கு அது ஒரு தைரியத்தை கொடுக்கும். கூட இருக்கிறாங்க. நீங்க தனியா போகிறதுக்கும் கூட ஒரு நபர் வர்றதற்கும் அநேக வித்தியாசங்கள், அநேக காரியங்கள் உண்டு. அதுவும் அவர்கள் உங்கள் கரங்களை பிடித்து வரும்பொழுது இன்னும் உங்களுக்கு தைரியமா இருக்கும். அதே போலதான் தேவனுடைய கரம் உங்களோடு உறுதியா இருக்க போகுது. நீங்கள் தனியான பாதையிலே நடந்து போகக்கூடியவர்கள் அல்ல. ஏன்னா உங்களோடு கர்த்தர் வருகிறார். அவர் கரத்தை உங்க கரத்தோடு இணைக்க போகிறார். அவருடைய கரத்தின் ஆசீர்வாதத்தை இனிமே நீங்க பார்க்க போகிறீங்க. கர்த்தருடைய கரம் மகிமையான காரியத்தை செய்யும். கர்த்தருடைய கரம் பெரிய காரியத்தை செய்யும். கர்த்தருடைய கரம் விசேஷமான காரியத்தை செய்யும். அவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு மகிமையான காரியத்தை செய்வார். ஏன்னா அந்த கரத்தின் ஆசீர்வாதங்கள் அவ்வளவு. அது மாத்திரம் இல்ல, என் புயம் அவனை பலப்படுத்தும். ஆண்டவர் சொல்றாரு, அவர் உங்களை பலப்படுத்த போகிறார். உங்களை ஸ்ட்ராங்கா தேவன் மாற்ற போகிறார். ஆண்டவர் நம்மை அழைக்கும் பொழுது நம்ம பலவீன பாண்டமா தான் இருப்போம். கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிற பாத்திரங்கள் எல்லாமே பலவீன பாண்டங்கள் தான். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா பலவீன பாண்டத்தை ஆண்டவர் பலவீனமாவே பயன்படுத்த மாட்டார். அவைகளை தேவன் பலப்படுத்துவார். அவைகளுக்கு தேவன் உதவி செய்வார். அவைகளுக்கு தேவன் என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்வார். நம்ம நிறைய காரியங்களை பைபிள்ல பார்க்கிறோம். ஆண்டவர் ஒதுக்கப்பட்டவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். ஆண்டவர் குப்பையிலிருந்து எடுத்து சிங்காரத்துல வைக்கிறார். அநேக காரியங்கள் இருக்குது. ஆனா யோசித்து பாருங்க, குப்பையில இருக்கிற மனுஷனை அதே மைண்ட் செட்ல கொண்டுட்டு போய் ஆண்டவர் சிங்காசனத்துல வைக்க மாட்டார்.
உடைந்து போன பாத்திரத்தை உடைஞ்சு போனதாவே பயன்படுத்த மாட்டார். ஆமாம், பாத்திரம் உடைந்ததுதான். ஆமாம், குப்பையிலும் புழுதியிலும் இருக்கிறவர்கள் தான். அவர்களை எடுத்து தேவன் புடமிடுவார். அவர்களை எடுத்து தேவன் உருவாக்குவார். அவர்களை எடுத்து தேவன் மாற்றுவார். அதற்கப்புறம் எடுத்துட்டு போய் அவர் சிங்காரத்துல அமர வைப்பார். யோசித்து பாருங்க, யோசேப்பை கர்த்தருடைய வசனம் புடமிட்டது. வசனம் அவனை உருமாற்றிச்சு. வசனம் அவனை திடப்படுத்துச்சு. அப்போ அவனை அந்த வசனத்திற்கு ஏற்ற மாதிரி தேவன் மாற்றுகிறார், வணைகிறார். அதற்கப்புறம் தான் அவனுக்கு ராஜகிரீடம் கொடுக்கப்படுகிறது. அதை போலதான் தேவன் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். தேவன் உங்களுக்கு சகாயம் செய்ய விரும்புகிறார். ஐயோ, நான் இந்த குறையில இருக்கனே, அந்த குறையில இருக்கனே, ஆண்டவரே அப்படியே பயன்படுத்துங்க. அப்படியெல்லாம் தேவன் பயன்படுத்த மாட்டார். உங்களை மாற்றுவார். உங்களுக்கு பேசிக்கா ஒரு விஷயம் இருக்கா, தேவன் அதுல உங்களை நல்லா உருமாற்றுவார். அதுல ஆண்டவர் உங்களை ஸ்கில்ஃபுல்லா மாற்றுவார். அதற்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதமோ அந்த வாக்குத்தத்தங்களோ உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப பலப்படுத்துவது, சகாயம் செய்வது, உங்களை நிலைநிறுத்துவது ரொம்ப அவசியமான விஷயம். தேவன் சொல்கிறார், என்னுடைய கரம் உன்னை பலப்படுத்தும், என்னுடைய கரம் உனக்கு சகாயம் செய்யும், நான் உன்னோடு கூட வந்து உன்னை நான் பலப்படுத்துவோம், உனக்கு சகாயம் செய்வேன்னு சொல்லிட்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அந்த பலம் உங்களுக்கு வேண்டுமா? அதை கர்த்தர்கிட்டேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்களா? ஆண்டவர்கிட்டேருந்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்புகிறீங்களா? சோர்ந்து போகாம ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் என்னை பலப்படுத்துங்க, ஆண்டவருடைய கரமே எங்களோடு கூட இருக்கிறது, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து சர்வத்தையும் செய்வேன்னு சொல்றார். நீங்க அதை விசுவாசித்து கர்த்தருக்கு அப்படியே பின்பற்றி போங்கள். கர்த்தர்கிட்ட ஜெபிச்சு இன்னும் அதிலே பலப்படுங்கள், இன்னும் அதுல அதிகரியுங்கள். இதைத்தான் தேவன் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கரம் உங்களை பலப்படுத்த போகுது. அதை விசுவாசித்து ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்க, ஆண்டவர் எனக்கு சகாயம் செய்யுங்க, ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றுமே உதவி செய்யுங்கன்னு நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் இன்னும் உங்களை மாற்றுவார். இன்னும் உங்களுக்கு மகிமையான காரியத்தை செய்ய அவர் விருப்பப்படுகிறார். அவர் உங்களை பலப்படுத்ததான் விருப்பப்படுகிறார். இப்போ ஒரு விசனம் அவரை நோக்கி ஜெபிப்போம். அவரை நோக்கி ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என்னை இன்னும் பலப்படுத்துங்க, நான் பலப்படுத்த என்ன ஒப்பு கொடுக்குறேன், இன்னும் நான் அறியாமல, இன்னும் குறைவுல, எனக்கு இருக்கிற தாழ்ச்சியில, தாழ்வு மனப்பான்மையில அப்படியே இருந்துட்டேன். இல்ல ஆண்டவரே என்னை உருமாற்றுங்க, என்னை வணையுங்க, என்னை இன்னும் நீர் விரும்புகிற பாத்திரமா நீர் என்னை எப்படி வணைய விரும்புகிறீர்களோ அந்த மாதிரி உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி என்னை வணையுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீங்க கர்த்தருக்கு அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து உங்களுடைய சிந்தைகளை மாற்றுங்க. தேவன் மற்ற காரியத்தை அவர் பார்த்துக் கொள்வார். உங்கள் சிந்தையில் கவனமாயிருங்கள். உடைக்கப்பட்டவர்கள் தான், ஒதுக்கப்பட்டவர்கள் தான் தேவன் அப்படியே பயன்படுத்த மாட்டார். உங்களை அவர் மாற்றுவார். அவருடைய கரம், அவருடைய புயம் உங்களை பலப்படுத்தும். அதற்கப்புறம் தான் தேவன் உங்களுக்கு மகிமையான காரியத்தை கொடுப்பார். அதனால சோர்ந்து போகாதீர்கள். சோர்ந்து போகாம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நீங்கள் உருமாற்ற விட்டு கொடுங்கள்.
விட்டு கொடுக்கும் பொழுது கர்த்தர் அவர் எப்படி உங்களை வணைய விரும்புகிறாரோ அதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. அப்படி அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை அழகா வணைவார், அழகா உருமாற்றுவார். அதற்கப்புறம் உங்களை அழகா அலங்கரித்து அந்த உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு போய் உங்களை நிறுத்துவார். சோர்ந்து போகாமல் விட்டு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள், அர்ப்பணியுங்கள். இப்போ ஒரு விஷயம் நம்ம தேவனை நோக்கி ஜெபிப்போம். அவர் உங்களுக்கு மகிமையான காரியத்தை கொடுப்பார். மகிமையின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாறாயின் தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கரம் பலப்படுத்தும்னு சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய புயம் பலப்படுத்தும்னு சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் போய் அவர்களை பலப்படுத்தட்டும் சுவாமி. அவர்கள் சத்துவம் இல்லாமல் அவர்கள் சோர்ந்து போய் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களை நீர் பலப்படுத்துவீராக தகப்பனே. அவர்களுக்கு நீர் சகாயம் செய்வீராக. உம்முடைய கரம் அவர்களை பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய புயம் அவர்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் அவர்களோடு துணை நில்லுங்க ஆண்டவரே. நீர் நிற்கும் பொழுது அவர்கள் குன்றி போவதில்லை, குறுகி போவதில்லை ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் அவர்களோடு கூட தங்கி இருக்கட்டும் சுவாமி. அப்பா, உம்முடைய மகிமையான கரம் அவர்களை பலப்படுத்துவதாக தகப்பனே. நீர் கூட இருங்க ஆண்டவரே. அவர்கள் பலம் இல்லாமல், அவர்கள் தவித்து சத்துவம் இல்லாமல் தனிமையில் இருக்கிறாங்க சுவாமி. உம்முடைய பலமான கரம் அவர்களோடு இருக்கட்டும். உம்முடைய ஆசீர்வாதம் அவர்களோடு இருக்கட்டும். உம்முடைய மகிமையான காரியம் அவர்களை பலப்படுத்துவதாக தகப்பனே. நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துங்க, ஒவ்வொருவருக்கும் தேவையான காரியத்தை சந்திங்க ஆண்டவரே. அவர்கள் சோர்ந்து போய் காணப்படக்கூடாது, அவர்கள் தவித்து காணப்படக்கூடாது, அவர்கள் இலைச்சையோடு காணப்படக்கூடாது சுவாமி. ஐயா, உம்முடைய அபிஷேகம் இருக்கட்டும் தேவா. தேவா, உம்முடைய ஆளுகை அவர்கள் மீது இருக்கட்டும் ஆண்டவரே. அப்போ ஒவ்வொரு மனிதனையும் நீர் பலப்படுத்த போறமைக்காக நன்றி. இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்த போறமைக்காக நன்றி. அவர்களுக்கு சகாயம் செய்ய போகிறீர். அவர்கள் இனி தங்கள் பழைய வாழ்க்கையை களைத்து புதிதான மனிதனை தரித்து கொண்டு அவர்கள் புதிய விதத்துல மாற்றப்பட போகிறார்கள். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. தகப்பனே, கூட இருங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன்.